Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது 12 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிறு தாங்க. இதை மொதல் நாள் ராத்திரி 10 மணிக்கெலாம் ஊற வச்சிட்டேன். இப்போ காலையில் 10 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இதை வடிகட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்ன அப்படின்னா சைவ மீன் குழம்பு தான். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறனால நாங்கள் என்வி சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து மீன் குழம்பு மாதிரி சைவ மீன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் பச்சை பயிறு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு 4-5 வச்சுருக்கேன். தேங்காய் பூ போடலாம். தேங்காய் பூ வந்து இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதெல்லாம் இதில் போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அந்த ஊற வச்ச அந்த பயிர்லேயே ஈரம் இருக்கும். அப்படியே நம்ம அரைக்க வேண்டியதுதான் கெட்டியாக. இப்போ நம்ம மீன் துண்டு நடுவில் ஹோல் இருக்கும் இல்லையா, மீனை வந்து ஸ்லைஸ் பண்ணால் அந்த மாதிரி வந்து அந்த ஹோல் வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஏதோ ஒரு குச்சியோ அல்லது இந்த வாழை இலை அறுத்துட்டு வந்தேன், இந்த தண்டையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாருங்கள், வாழை இலையை தணலில் கேஸில் காமிச்சு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மீன் ஷேப்பில் ஓவர் ஷேப்பில் செஞ்சுட்டு இந்த குச்சியை அதுக்குள்ளே சொருகிட்டு ஆவியில் இட்லி பானையில் ஆவியில் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அரைச்சி வச்ச அந்த கலவையை வாழை இலையில் மீன் ஷேப்புக்கு ஓவல் ஷேப்புக்கு தட்டிட்டு பாருங்கள், அந்த தண்டையே நான் வந்து உள்ளே சொருகியிருக்கேன். இது வந்து 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இது நம்ம மீன் மாதிரி கட் பண்ணணும். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். நம்ம ஏதாவது வந்து அந்த குல்ஃபி சாப்பிட்ற அந்த குச்சியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி குச்சி எடுத்து வச்சுட்டு கூட நம்ம பண்ணலாம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கறனால வேறு எதுவும் குச்சி போய் என்னால் உடைக்க முடியல. அதனால் பாருங்கள், இந்த தண்டு அதையே வந்து இதில் கட் பண்ண தண்டையே நான் வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு அப்படியே இட்லி பானையில் வைக்க வேண்டியதான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பானையில் வச்சுட்டேன். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இது வேகட்டும். அப்புறம் எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த குச்சியை நம்ம உருவணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் கன்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த இப்போ ஆறிடுச்சு. இப்போ இந்த குச்சி அப்படியே உருவிடலாம். உருவிட்டு இதை மீன் ஸ்லைஸ் மாதிரி போட்டால் அந்த ஹோல், மீனில் ஹோல் இருக்கும் இல்லையா நடுவில், அந்த மாதிரி வந்துடும். அடுத்தது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மிக்சியில் அரைக்கிறதுக்கு பாருங்கள், புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன், இதை ஊற வைக்கணும். மிக்சியில் அரைக்கிறதுக்கு பார்த்திங்களா, நான் வறுத்து அரைச்சி செய்வேன். என்னோடய மீன் குழம்பு ரெசிபியில் பார்த்திங்களா தெரியும். இப்போ இது கொஞ்சம் வேறு மாதிரி தான் செய்கிறேன். சீரகம், மிளகு, இஞ்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் பூ வச்சுருக்கேன். அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் சும்மா ரெண்டு ரெண்டு பூண்டு, ரெண்டு வெங்காயம் போட்டு அரைக்கிறதுக்கு. இது தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இந்த தக்காளியும் போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். அப்புறம் பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்களா தனியாக இருக்கக்கூடிய தனியா தூள்னு சொல்லுவோம் இல்லையா, கொத்தமல்லி தூள், மீன் குழம்பு பொடி, அப்புறம் இது ஒரு மீன் மசாலா பொடி, தனியாக ஒரு மிளகுத்தூள், கரம் மசாலா பொடி, இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணியில் நம்ம கரைச்சிக்கணும், அந்த புளி தண்ணியிலே கரைச்சிக்கணும். அப்புறம் இந்த தேங்காய், சீரகம், மிளகு, பூண்டு இந்த கலவையெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் இந்த கலந்து வச்சுருக்கிற புளி தண்ணியில் ஊற்றிட்டு தாளித்து விட வேண்டியதுதான். இப்போ இதை வந்து நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் இட்லி பானையில் வச்சதுனால வந்து அந்த இட்லி பானை நடுவில் வந்து ஒரு வளைய மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மோதுனதுனால கரெக்டாக அந்த ஹோல் வரல. நீங்கள் வந்து இடியாப்ப தட்டு இந்த மாதிரி சமமாக இருக்கக்கூடிய தட்டில் வேக வைங்க. அப்போ கண்டிப்பாக மீன் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது மீன் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு மீன் குழம்பு வைக்கக்கூடிய பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இதில் அப்பளம் பொரிச்சேன், அதனால் வந்து கொஞ்சம் கலர் வந்து எண்ணெய் வேறு மாதிரி இருக்குது. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். புரியுது பாருங்கள். அதில் வந்து பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி போட்டு வணக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து குழம்பு அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சாதாரணமாக நான் மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன் பாருங்கள், அது டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து அரைப்பேன் நான். இன்றைக்கி அந்த மாதிரிலாம் செய்யலை. தக்காளி, இஞ்சி, பூண்டு இது மட்டும் தான் அரைச்சி, தேங்காய் இதெல்லாம் மட்டும் தான் அரைச்சி மீதி எல்லாமே பவுடரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இதில் பாருங்கள், நான் ஏற்கனவே முன்னாடி காமிச்ச அந்த பொடி, அப்புறம் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை அரைச்சி இதில் இந்த புளி தண்ணியிலே ஊற்றிட்டேன். புளி தண்ணி இதிலே இருக்குது.
அப்பளம் கொஞ்சம் பொரித்தேன். இப்போ இந்த மீன் மாதிரி கட் பண்ணி வச்சது இருக்குது. இப்போ இது பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா அரைச்சி சொல்லி அதை ஊற்றிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பச்சை வடைலாம் போனதுக்கப்புறமா நம்ம இந்த மீன் மாதிரி செஞ்சுக்கூடிய அந்த பீசஸை போட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டி வச்சாச்சு. இப்போ தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விடலாம். இதை மூடி போட்டு மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த சமயத்தில் அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை பயிறு மீன் ஸ்லைஸ் மாதிரி, அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே கொதிக்கிட்டோம். இது நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அந்த டேஸ்ட்டு இருந்துச்சு. சும்மா சாப்பிட்டு பார்த்தேன் நான். இது அப்படியே மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. மீன் துண்டு உள்ளே கிடக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு உருண்டை குழம்பு அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது. மீன் குழம்பு டேஸ்ட்டு அப்படிங்கிறது அது தனி டேஸ்ட்டு தான். மீன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், அடுத்து சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur இதில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வித்தியாசமான ரெசிபியில் பார்க்கலாம். சைவ மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.